I P L பதினெட்டாவது சீசன் இருபத்தி இரண்டாவது லீக் போட்டியில் Chennai Super Kings, Punjab Kings ஆகிய அணிகள் மோதின. இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் கிங்ஸ் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய பஞ்சாப் கிங்ஸ் அணியில் ஒரு பக்கம் விக்கெட்கள் அடுத்தடுத்து விழுந்து வந்த நிலையில் மறுபக்கம் ஓபனர் பிரியன்ஸ் ஆர்யா தொடர்ந்து அதிரடி காட்டினார். பிரியன்ஸை தவிர மற்ற ஐந்து டாப் ஆர்டர் பேட்டர்கள் இரட்டை இலக்க ரன்களை தொடவில்லை. Prabhsimran zero, captain Shreyas Iyer ஒன்பது, ஸ்டாய்னிஸ் நான்கு, நேஹல் வதேரா ஒன்பது, மேக்ஸ்வெல் ஒன்று ஆகியோர் அடுத்தடுத்து ஆட்டமிழந்ததால் பஞ்சாப் கிங்ஸ் அணி எட்டு ஓவர்கள் முடிவில் எண்பத்தி மூன்றுக்கு ஐந்து என தடுமாறியது. இருப்பினும் ஓபனர் பிரியன்ஸ் ஆர்யா தொடர்ந்து அதிரடி காட்டி நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் ஏழு பவுண்டரி, ஒன்பது சிக்சர்கள் உட்பட நூத்தி மூன்று ரன்களை குவித்தார். அடுத்து இறுதிக்கட்டத்தில் சஷாங்க் சிங் முப்பத்தி ஆறு பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ரன்களையும் மார்க்கோ யான்சன் முப்பத்தி நான்கு ரன்களையும் எடுத்ததால் பஞ்சாப் கிங்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூத்தி பத்தொன்பதுக்கு ஆறு ரன்களை எடுத்தது. இலக்கை துரத்தி களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஓபனர்கள் ராசின் ரவீந்திரா முப்பத்தி ஆறு, டிவோன் கான்வே அறுபத்தி ஒன்பது இருவரும் தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டனர். இவர்களது அதிரடியால் சிஎஸ்கே அணியானது பவர் பிளேவில் ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஜீரோ ரன்களை எடுத்தது. அடுத்து கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் ஒன்று, அவர் வந்த வேகத்தில் நடையை கட்ட அடுத்து சிவம் துபே, மகேந்திர சிங் தோனி ஆகியோர் பார்ட்னர்ஷிப் அமைத்தார்கள். இதில் சிவம் துபே இருபத்தி ஏழு பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ரன்களையும் தோனி பனிரெண்டு பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்களையும் அடித்தார்கள். கடைசி இரண்டு ஓவர்களில் நாற்பத்தி மூன்று ரன்கள் தேவைப்பட்ட போது அர்ஷ்தீப் சிங் பதினைந்து ரன்களை கசியவிட்டார். அடுத்து கடைசி ஓவரில் இருபத்தி எட்டு ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது யாஷ் தாக்கூர் மிரட்டலாக பந்து வீசி வெறும் ஒன்பது ரன்களை மட்டும் விட்டுக் கொடுத்ததால் சிஎஸ்கே அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி ஒன்றுக்கு ஐந்து ரன்களை மட்டும் சேர்த்து பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. இப்போட்டியில் தோற்றது குறித்து ருத்துராஜ் கெய்க்வாட் அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அதில் இன்றைய போட்டியில் இரு அணிகளுக்கு இடையில் இருந்த ஒரே வேறுபாடு ஃபீல்டிங் மட்டுமே. அடுத்தடுத்து கேட்ச்களை மிஸ் செய்தோம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பஞ்சாப் கிங்ஸ் பேட்டர்கள் பதினைந்து, இருபது, முப்பது என ரன்களை சேர்த்தார்கள். கேட்ச்களை சரியாக பிடித்திருந்தாலே பஞ்சாப் கிங்ஸை குறைந்த ரன்களில் கட்டுப்படுத்தியிருக்கலாம். இறுதியில் முடிவும் வேறு மாதிரி வந்திருக்கும் என கூறினார். முன்னதாக I P L பதினெட்டாவது சீசன் பதினேழாவது லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் மோதின. இப்போட்டியில் டாஸ் வென்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இப்போட்டி முடிந்த பிறகு ருத்துராஜ் கெய்க்வாட் பேட்டி கொடுத்தார். அதில் கடந்த சில போட்டிகளாகவே நாங்கள் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கவில்லை. சிறப்பாக விளையாட முடிந்தவரை முயற்சி செய்கிறோம், ஆனால் முடியவில்லை. பவர் பிளேவில் அதிக விக்கெட்களை இழப்பது பெரிய பிரச்சனை. இன்று மூன்று விக்கெட்களை இழந்தோம். நான், ரவீந்திரா, டிவோன் கான்வே ஆகியோர் பவர் பிளேவில் ஆட்டம் இழந்ததுதான் அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. பவுலிங்கிலும் பிரச்சனை இருக்கிறது.
இருபது ரன்கள் வரை கூடுதலாக விட்டுக் கொடுத்தோம் என கூறினார். மேலும் பேசிய அவர், இதுவரை முடிந்தது முடிந்தவையாக இருக்கட்டும். இதுவரை நடந்த விஷயங்களை மறந்துவிட்டு இனி சிறப்பாக விளையாட வேண்டும். இதே விஷயம் தொடர்ந்தால் அணிக்கு அடுத்தடுத்து தோல்விகள் தான் கிடைக்கும் என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதனால் அடுத்த போட்டிக்கு முன் அமர்ந்து பேசி தவறுகளை திருத்திக் கொண்டு விளையாடுவோம் என தெரிவித்தார். முன்னதாக ஐ பி எல் பதினெட்டாவது சீசன் பதினொன்றாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோதின. இப்போட்டியில் டாஸ் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூத்தி எழுபத்தி ஆறுக்கு ஆறு ரன்களை எடுத்து ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. இப்போட்டி முடிந்த பிறகு C S K captain Ruturaj Gaikwad பேட்டி கொடுத்தார். அப்போது மீண்டும் ஓபனிங் களமிறங்குவீர்களா என கேட்டபோது, ஐ பி எல் மெகா ஏலம் முடிந்த பிறகு பேட்டிங் வரிசையை தீர்மானித்தோம். கடந்த காலத்தில் ரஹானே, அம்பத்தி ராயுடு ஆகியோர் மூன்றாவது நான்காவது இடத்தில் தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்பட்டனர். மிடில் ஓவர்களை சிறப்பாக சமாளித்தனர். அந்த பணி தற்போது எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ராகுல் திரிபாதி ஓபனராக களமிறங்கி துவக்கம் முதலே அதிரடியாக ஆட வேண்டும் என முடிவு செய்தோம். இனிவரும் போட்டிகளில் இப்படிதான் ஆடுவோம் என கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.